அனைவருக்கும் வணக்கம். இது Porthozhil. வருகிறது தேர்தல் திருவிழா. திமுக தன் சுருக்கு பையில் இருந்து எந்த ஒரு கூட்டணி கட்சியும் வெளியே விடாமல் இறுக்கி வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் ஒரு பக்கம் சிறுத்தைகள் உருமிக் கொண்டிருக்கிறார்கள், இடதுசாரிகள் இருமிக் கொண்டிருக்கிறார்கள், காங்கிரஸ் கருவிக் கொண்டிருக்கிறார்கள். அதிமுக பிஜேபி சொல்வதை கேட்பதா, மீறி தனியே நின்றால் தனது இரட்டலை சின்னத்தை அதிகார செல்வாக்கை வைத்து பிஜேபி முடக்கி விடுமா, ஊழல் வழக்குகளை வைத்து தலைவர்களை கைது செய்யுமா, பிஜேபியோடு சேர்ந்தால் இஸ்லாமியர் வாக்கு தனக்கு கிடைக்குமா என்று பலவற்றையும் போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கனவு, தனித்தனியே கூட்டணி கணக்கு. தேர்தலை முதல் முறையாக சந்திக்க இருக்கும் தமிழக வெற்றிக் கழகம் கோவை மாநகரில் வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்தை நடத்தி முடித்திருக்கிறார்கள். இந்த கூட்டத்திற்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் கோவை விமான நிலையத்திற்கு வருகை தரும்போது அவரது ஆதரவாளர்கள் நடந்து கொண்டது அரசியல் வட்டாரத்தில் சர்ச்சையாக மாறி இருக்கிறது. ரசிக மனப்பான்மையோடு அரசியல் புரிதல் இல்லாமல், தத்துவார்த்த பலம் இல்லாமல் அரசியலை அணுகுவது மீண்டும் ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. தமிழ் தேசிய தத்துவ பலத்தோடு அரசியல் களத்தில் நிற்கும் நாம் தமிழர் கட்சியின் கூட்டம் நடத்தும் முறை, அண்ணன் சீமான் அவரது தம்பி தங்கைகளை ஒழுங்குபடுத்தி முறைப்படுத்தும் விதம் ஆகியவை தமிழக அரசியல் களத்தில் தொடர்ந்து அனைவராலும் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு வருகிறது. இவற்றையெல்லாம் பற்றி தான் இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருக்கிறோம். அரசியல் புனிதமான மக்கள் சேவை என்கிறார் காமராஜர். இந்த உலகம் அரசியலால் தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. அதிகாரமும் அரசியலும் இல்லாமல் இங்கு எதுவும் இல்லை என்கிறார் அண்ணல் அம்பேத்கர். அரசியலற்ற மனிதன் என்பவன் இறந்து போயிருப்பவன் என்கிறார் மாமேதை அரிஸ்டாட்டில். எனவேதான் அரசியல்தான் மக்களின் வாழ்வை தீர்மானிக்கிற மகத்தான சக்தி. அரசியலை கையாள ஒரு தலைவன் எழுவது என்பது மிக சாதாரண ஒன்றல்ல. கடும் உழைப்பும் மக்களை பற்றிய புரிதல்களும் எந்த ஒரு தியாகம் செய்வதற்கும் தயாராக இருக்கின்ற மனநிலையும் தான் ஒரு தலைவனை உருவாக்குகின்றன. சாவதற்கு தயாராகிவிட்டால் எல்லாம் சாதாரணமாகிவிடும் என்கிறார் நம்முடைய தமிழின தலைவர் மேதகு அவர்கள். அவருடைய பார்வையில் தலைவனுக்கான இலக்கணம் இதுதான். அரசியலில் எவர் வேண்டுமானாலும் நுழையலாம், அதற்கான வாய்ப்பை ஜனநாயகம் வழங்கிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் ஜனநாயகம் வழங்குகின்ற வாய்ப்பை அந்த தலைவன் எவ்வாறு பயன்படுத்துகிறான் என்பதுதான் வரலாற்றில் அவன் இடம் பெறுவானா இல்லையா என்பதை தீர்மானிக்கிற முதன்மை காரணி. அரசியல் என்பது தனிநபர் விவகாரம் அல்ல. தானும் தன்னை சார்ந்தவரும் எவ்வாறு நடக்கிறோம் என்பதை அனைவரும் கவனிக்கிறார்கள் என்ற கவனம் ஒவ்வொரு நொடியும் ஒரு தலைவனுக்கு தேவையாக இருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியலுக்கும் திரைப்படத்திற்கும் எப்போதுமே தொடர்புகள் இருந்து கொண்டிருக்கின்றன.
திராவிட இயக்க அரசியலை முன்மொழிந்த தலைவர்கள் நாடகக்கலை மூலமாகவும் திரைப்படங்கள் மூலமாகவும் தான் மக்களுக்கு நன்கு அறிமுகமானார்கள். மணிரத்னம் இயக்கிய இருவர் திரைப்படத்தில் இது பற்றி விரிவாக விவாதிக்கப்பட்டிருக்கும். அதில் நெடுஞ்செழியன் கதாபாத்திரத்தில் வரும் திரைப்பட கலைஞன் ராஜேஷ் அண்ணாவின் கதாபாத்திரத்தில் வரும் நாசரிடம், இப்படி சினிமாக்காரர்களை வைத்துக்கொண்டு நாம் அரசியல் நடத்த வேண்டுமா என்று கேட்பார். அதற்கு சினிமா என்பதும் அறிவியலின் ஒரு வடிவம் தானே, அப்படி பார்த்தால் நானும், அதாவது அண்ணாவும் கருணாநிதியும் சி பி சிற்றரசும் போன்றோரெல்லாம் நாடகம் திரைப்படங்கள் மூலம்தானே வந்தவர்கள் தானே என்பதான ஒரு காட்சி இருக்கும். அதே திரைப்படத்தில் தான் கருணாநிதி கதாபாத்திரத்தில் இருக்கும் பிரகாஷ்ராஜ் ஒரு மேடையில் பேசிக் கொண்டிருப்பார். அப்போது எம்ஜிஆர் கதாபாத்திரத்தில் இருக்கும் மோகன்லாலும் ஜெயலலிதா கதாபாத்திரத்தில் இருக்கும் ஐஸ்வர்யா ராயும் அந்த பேசிக் கொண்டிருக்கும் மேடையை நோக்கி வருவார்கள். அந்த மேடையை சுற்றி இருக்கின்ற மக்கள் அதுவரை கருணாநிதி பேச்சை உன்னிப்பாக கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் அந்த பேச்சை புறக்கணித்து விட்டு எம்ஜிஆர் பின்னாலும் ஜெயலலிதா பின்னாலும் ஓடுவார்கள். மிக நுட்பமாக படம் பிடிக்கப்பட்ட காட்சி அது. அதுதான் தமிழ்நாட்டு மக்களின் ரசிக மனப்பான்மை. மனித உளவியலில் ரசிக மனப்பான்மை என்பது இயல்பான ஒன்றுதான். மனதின் அலைவரிசைகளுக்கு ஒத்துப்போகின்ற, ஈர்ப்பை தருகிற, ரசிப்பை தூண்டுகிற கவர்ச்சியான எதை ஒன்றையும் மனித மனம் ரசிக்கும், அதை கொண்டாடும், அது இயல்புதான். ஆனால் ரசிக மனப்பான்மை பன்மடங்கு அதிகமாகி போதையாகி நோயாக மாறுதல் என்பது அந்த மனிதனுக்கு மட்டுமல்ல, அவன் சார்ந்திருக்கின்ற சமூகத்திற்கும் ஆபத்து என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கட்டற்ற ரசிக மனப்பான்மை மனிதனை மனித நிலையிலிருந்து மாற்றி விலங்கு நிலைக்கு தாழ்த்துகிறது. உண்மையில் தமிழக வெற்றிக் கழக அரசியலை குறித்து நமக்கு ஒன்றும் பெரிதான கருத்தோ எதிர்ப்போ நமக்கு ஏதும் இல்லை என்றாலும் விஜய் அவர்களை சுற்றி இருப்பவர்களால் விஜய் படுகின்ற பாடு அவர் மீது பரிதாபத்தை ஏற்படுத்துகிறது. நேற்று அவரது கட்சி ஊர்வலத்தில் வந்து கொண்டிருந்த போது மரத்திலிருந்து ஒரு தொண்டர் திடீரென குதித்து அவரை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய காட்சி நம்மை மட்டுமல்ல அனைவரையும் அச்சுறுத்தியது. கூட்டத்தில் சிக்கினால் விஜய் அவர்களை ரசிக மனப்பான்மையில் அவரை சுற்றி உள்ளவர்கள் என்னென்ன செய்வார்கள் என்று நினைத்து பார்க்கவே அச்சமாக இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அந்த வாக்குச்சாவடி முகவர் கூட்டத்தில் நாற்காலிகளை கீழே வையுங்கள், கரண்டு கம்பியிலிருந்து இறங்குங்கள் என்றெல்லாம் கேட்டுக்கொண்டே இருந்தும் கூட அந்த இளைஞர்கள் கத்திக்கொண்டே இருந்தது கட்சி தலைவராக இருக்கின்ற விஜய்க்கும் கண்டிப்பாக வேதனையை ஏற்படுத்தி இருக்கும். உண்மையில் சமூக அரசியலில் பங்கேற்கின்ற பலருக்கும் இது மகிழ்ச்சியான காட்சி அல்ல. அரசியல் படுத்தப்படாத வெறும் ரசிக மனப்பான்மையோடு திரள்கின்ற கூட்டம் தமிழக வெற்றி கழகத்திற்கு மட்டுமல்ல, எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் ஆரோக்கியமானதல்ல. இடதுசாரி அரசியல் இயக்கங்களில் கட்சி வகுப்பிற்கு முக்கியமான ஒரு இடம் உண்டு. அதே போல ஆர் எஸ் எஸ் போன்ற சில மத அமைப்புகளுக்கும் தங்களது அமைப்பு சார்ந்த கட்சி வகுப்புகளை அவர்கள் நடத்துவதை நாம் பார்த்திருக்கிறோம். இதை பின்பற்றி ஏராளமான அமைப்புகள் கட்சி வகுப்புகளை ஏற்படுத்தி தங்களை பின்பற்றுபவர்களை அரசியல் மயம் படுத்துகின்ற பணியை எண்பதுகளில் தொண்ணூறுகளில் வெற்றிகரமாக செய்தார்கள். அது ஒரு கட்டத்தில் நடைமுறைக்கு இல்லாமல் போனது தமிழக அரசியல் நடவடிக்கையில் ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய வீழ்ச்சி. கட்சி வகுப்புகளின் முக்கியத்துவம் என்பது வெறும் அரசியல் தெளிவினை மட்டும் ஏற்படுத்துவது அல்ல, மாறாக அது ஒரு ஒழுங்கு. தான் ஏற்க விரும்பும் தத்துவத்தையும் அது சார்ந்த கட்டுப்பாட்டினையும் கற்கும் பயிலகமாக அந்த வகுப்பு பயன்படுகிறது. தத்துவார்த்த தெளிவு கொண்ட அறிவார்ந்த மனம் ரசிக மனப்பான்மைக்கு ஆட்படாது. ஆனால் இந்த நிலைமையை, இந்த ரசிக மனப்பான்மை என்கின்ற ஒரு போக்கினை தமிழ்நாட்டில் உருவாக்கியது திராவிட கட்சிகள் தான். பேச்சு திறமைக்கும் திரைப்பட கவர்ச்சிக்கும் திரள்கின்ற கூட்டத்தை எவ்வித அரசியல் அறிவுக்கும் உட்படுத்தாமல் வெறும் கும்பலாக வைத்திருந்ததன் விளைவுதான் இன்று தமிழ்நாடு சந்திக்கின்ற பெரும்பான்மையான பிரச்சனைகளுக்கு மூல காரணம். அரசியல் என்பது தத்துவத்தை முன்வைத்து மக்கள் பணியாற்றுகின்ற சேவை என்பதை திராவிட அரசியல் இயக்கங்கள் தான் மறுத்து அதை பிழைப்பாக மாற்றி இன்று அதை மிகப்பெரிய தொழிலாக மாற்றியிருக்கின்றன. ஒருமுறை மன்னார்குடிக்கு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா வாக்கு கேட்க வரும்போது ஒரு அதிமுக தொண்டர் சொன்னது எனக்கு இன்னும் நினைவில் இருக்கிறது. ஜெயா டிவி தொடங்கிய காலகட்டம் அது என்று நான் நினைக்கிறேன். அந்த டிவி நிருபர் எதற்காக அதிமுகவில் தொண்டனாக இணைந்திருக்கிறீர்கள் என்று அங்கு திரண்டிருந்தவரிடம் கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தார். அப்போது ஒரு தொண்டர் அம்மா போல் எம்ஜிஆர் போல் யார் சிகப்பாக இருக்கிறார்கள் என பதில் சொல்லி அங்கே திரண்டிருந்தவர்களை அதிர வைத்தார். இது தமிழக மக்களின் ரசிக மனப்பான்மைக்கு ஒரு உதாரணம் என்று நான் நினைக்கிறேன். தமிழக அரசியலில் நாடகம் மற்றும் திரைப்படங்களில் இருந்த தலைவர்கள் உருவான போது அவர்களது கலை சார்ந்த நடவடிக்கைகள் அதுவரை எந்தவித அரசியல் உணர்வும் இல்லாத பெருமளவு வெகுஜன கூட்டத்திற்கு ஒரு பெரும் மயக்கத்தை தந்தன. அந்த ஈர்ப்பும் அந்த லயிப்பும் ஒரு கட்டத்தில் போதையாகி பிறகு சமூகத்தின் நோயாகி முடிந்திருக்கின்றன. அதுதான் இன்று விஜய்க்கும் நடந்து கொண்டிருக்கிறது. சமகால அரசியல் கட்சிகளில் கட்சி வகுப்புகள் என்ற அறிவு நடவடிக்கையை கொஞ்சம் உயிர்ப்போடு வைத்திருப்பது நாம் தமிழர் கட்சி மட்டுமே. ஏறக்குறைய அண்ணன் சீமான் அவர்கள் பேசும் எல்லா கூட்டங்களிலும் ஏதோ ஒரு தலைப்பை முன்னிறுத்தி அவர் தன்னுடைய பேச்சை திட்டமிட்டு வடிவமைத்துக் கொண்டிருக்கிறார். மேலும் பெருமளவு தலைப்பை தாண்டி செல்லாமல் ஒரு மாலை நேர வகுப்பு போல தன் கூட்டத்தை அமைத்துக் கொள்கிற அவரது பணி என்பது மிகவும் தனித்துவமானது. நாம் தமிழர் கட்சியின் அரசியல் நிலைப்பாடுகள், தத்துவங்கள் ஆகியவற்றில் உங்களுக்கு உடன்பாடு இருக்கலாம் அல்லது இல்லாமல் போகலாம். ஆனால் அவர்கள் கூட்டத்தை கையாளும் முறை என்பது மிக மிக அனைவராலும் கவனிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான அம்சம். நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் யாராவது சிறு முணுமுணுப்பு செய்தால், அலைபேசி உரையாடலில் ஈடுபட்டால் கூட அருகில் இருக்கின்ற நாம் தமிழர் கட்சியின் இளைஞன் பேசாதே எனவும் அலைபேசியை நிறுத்து எனவும் கோருகின்ற அவனது மனநிலை என்பது இயற்கையில் வாய்த்ததல்ல. ஒரு அமைப்பு கொண்டிருக்கின்ற தத்துவார்த்த நிலை அந்த இளைஞனை அவ்வாறு செயல்பட வைக்கிறது. அது அண்ணன் சீமான் தனது கூட்டங்களின் வாயிலாக தன் தம்பியாக கருதுகிற அந்த இளைஞனுக்கு உளவியல் பூர்வமாக ஊட்டியது. அதிகம் புத்தகங்கள் விற்கின்ற அரசியல் கூட்டங்கள் இன்று நாம் தமிழர் கட்சி கூட்டங்களாக மாறி போனதற்கும் அண்ணன் சீமான் தான் மிக முக்கியம். அதே போல கூட்டங்கள் நடந்து முடிந்த பிறகு அந்த இடத்தை நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறையின் உறவுகள் தூய்மைப்படுத்துகின்ற காட்சியை பார்க்கும்போது இப்படி ஒரு கட்சி தமிழக அரசியல் பரப்பில் செயல்படுகிறதா என்கின்ற ஆச்சரியமும் அனைவருக்கும் ஏற்படுகிறது. இது போன்ற காட்சிகள் தான் தத்துவ அரசியலுக்கும் ரசிக மனப்பான்மைக்கும் இருக்கின்ற வேறுபாடுகள் என்று நான் கருதுகிறேன். தத்துவமற்ற வெறும் கவர்ச்சி அரசியல் சமூகத்திற்கு மட்டுமல்ல, தலைவராக உருவாக துடிக்கிற விஜய்க்கும் ரசிகர் மன்றத்திலிருந்து வெகுஜன அரசியல் கட்சியாக மாற முயல்கிற தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய ஆபத்து. அண்ணன் சீமான் அவர்கள் தன் தம்பியாக கருதுகிற தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டிய நேரம் இது. இல்லையேல் திராவிட இயக்கங்கள் ஏற்படுத்திய அதே ரசிக மனப்பான்மை பிழைப்புவாத அரசியல் போக்கினை வழிமொழிந்த வரலாற்று பிழையை விஜயும் செய்ததாக வரலாறு பதிவு செய்யக்கூடும். விஜய் அவர்களே கவனம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.